சொல்ல இல்ல சரியோ தம்பி, நாங்கள் இந்த மீடியாவளோட சைவம் சம்பந்தமான விஷயத்துக்கு கதைக்க கூடாது.
ஆமாம்.
இன்னும் ஒருத்தர் சொன்னார், தம்பி மதமாற்றம் என்றா தான் நாங்கள் போய் இதுவல்ல கதைக்க வேண்டும், மதமாற்றம் இல்லாத பிரச்சனையை கதைக்க மாட்டோம், எல்லாம் பெரிய பெரிய சைவ தலையெல்லாம் சரியோ.
ஆ. ஆமா.
அப்படி பேந்து அங்க அந்த நேரம் இருந்த ஊட அமைச்சரே சொன்னார், தம்பி இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை, மீடியாவில கதைக்க வேண்டிய மீடியாவோட நாங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையேண்டா. அது ஒரு அந்த இதை சொன்னான்னா நான் யாருன்னு தெரிஞ்சிடும், அதால அதை என்ன என்றதை சொல்ல இல்லை சரியோ.
ம்.
ஆனா இன்னும் ஒரு ஊர் ஒரு புகழ்பெற்ற ஆலயம் இன்றைக்கு வந்து அங்க எடுத்த உடனே சில பேர் அடியடா அப்படியடான்னு வந்து மீடியாவில பேட்டி கொடுக்கிறது தானே என்ன, அதுன்ற ஒரு விளைவை வந்து சொல்றேன்.
ம். ஆ, ஆ.
அது எப்படி என்றா, அங்கே ஒரு சிலர் என்ன நினைச்சு கொண்டிருக்கணும், தாங்கள் தான் யாழ்ப்பாணத்தை கையில வச்சிருக்கிறோம்ன்ற ஒரு அதாவது எங்கண்ட டாக்டர் சத்தியமூர்த்தின்ற நினைப்பிலேயே ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். அதை நான் இல்லையென்று சொல்ல இல்லை சரியோ. அவையல் செய்ததுன்ற திருவிளையாடல்கள் இப்ப ஒரு ஆக்கள்ட பேருவல் ஊர்வல் ஒன்றேன்னு சொல்லாம சொல்றேன். ஒன்று, ஒருத்தர் வந்து யாழ்ப்பாணத்துல தான் தான் ஊருக்கே சேவை செய்யறேன்ற மாதிரி பெரிய சீன் காட்டி கொண்டு இருந்தவர். அவர் என்ன செய்தார், அப்படி சீனை காட்டி கொண்டு ஒரு கோயில்ல பெரிய மடங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர் ஆகினார். ஆகி முடிய என்ன நடந்ததுண்டா, அந்த மடத்துக்குரிய ஏ டு செட் பிசினஸ் தந்த பிசினஸ் தளத்தால நடத்தி கொண்டு இருந்தார். அதை பார்த்து அவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா வர இல்லையென்று போட்டு அதுக்கு சில சில நடவடிக்கைகள் செய்ய கிட்டத்தட்ட டாக்டருக்கு போட்ட மாதிரியே ஒரு நியாயமான வழக்குகள் போட்டு அதெல்லாம் பெரிய பெரிய ஒரு சீனா போய்கொண்டிருக்கு. அதுல கொஞ்சம் வழக்கு முடிஞ்சது, இன்னும் முடிய இல்லை. ஆனா பேந்து அவியலே இந்த மூண்டெழுத்து மீடியாவை வச்சு தாங்கள் நியாயம் என்று ரங்க வலிக்கிட்டவர் சரியோ. அதுல அந்த இப்ப மூண்டெழுத்து மீடியாவே பாருங்க, நியாயமான விஷயத்துக்கு எப்படி எப்படி எல்லாம் துணை போய்கொண்டு இருக்கணும்ன்றது இது. இந்த சைவம் என்றதை என்ன வச்சு உண்மையிலேயே நான் இதுல இப்ப சைவத்தை நான் குறையா சொல்ல வரையில்லைன்னா, எங்கண்டைக்கும் அடுத்ததுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் எங்கண்ட இடங்கள்ல பெரிய படிச்ச மட்டத்துல இருக்கணும். ஆனா ஒரு ஃபாதர்ன்றவர் எப்படி படிச்சு வர்றார், அவங்கண்ட ஸ்டெப் என்ன, இந்த ஒழுங்குமுறை இல்லாததால இன்றைக்கு வந்து கம்பபாரதியை இப்படி எல்லாம் கருத்தை விட்டுட்டு இருக்கிறார். இதுவள் வந்து எல்லா சைவ ஆக்களுமே, நான் ஒரு நான் உண்மையா ஒரு சைவம் தான், ஆனா நான் அதை சொல்றேன்னு இவியலுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒன்றுமே இல்லை, எல்லாருமே தங்கள் தங்கள் பாட்டிலே கதைச்சு கொண்டு இருக்கணும். அதைத்தான் இதுல சொல்லி விடுறேன், வேற ஒன்றும் இல்லையான்னு. ஓகே, மற்றாக்கள் கதை.
ஏன் ஏ, நீங்க நில்லுங்க, நீங்க கணக்க கதை கேட்கறாங்க. நீங்க உங்களை காடை தேடி ரெண்டு மூணு நாளா எல்லாரும் தேடினவே, நாங்களும் தேடினாங்கள்.
சரி சரி, ஆனா பிரச்சனை இல்லைன்னா நான் இல்ல இந்த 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 இதுதான் உண்மை.
ஆ. இந்த
எங்க எங்க சைவத்துக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லாம போய் கொண்டிருக்கு. அதுன்ற விளைவுதான் இன்றைக்கு இந்த ஒரு பெரிய ஒரு கதை வருதுன்றதுக்கு சொல்லி
தம்பி இத அது அதுல இப்போ சுருக்கமா ஒன்று சொல்றேன்னு சொன்னா, இந்த படங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க இந்தியாவில், அந்த ராமா மாதிரி சினிமாக்கள் எல்லாம் உண்மையில கடவுள் எல்லாம் இப்படி சிவபெருமானோடு இப்ப கிருஷ்ணரை கழுத்தை நெரிக்கிற மாதிரியும் கிருஷ்ணர் சிவபெருமான கழுத்தை நெரிக்கிற மாதிரி எல்லாம் செய்யறாங்க. இந்த கொடுமையெல்லாம் யாருக்கு சொல்றேன்? ஏன்னா சைவ சமயத்துல தட்டி கேட்கறதுக்கு ஒரு தரம் முன்பாறை இல்லை, இதுதான் பிரச்சனை. அப்படித்தான் இங்கேயும் வந்து
அங்கதான் உண்மையான இது இருக்கு. அதுன்ற விளைவுதான் உங்களாத்துக்கு வந்தது. அதை அதைத்தான் நான் இதுல விளங்கப்படுத்தி விட்டேன்.
ம்.
மற்றபடி அதெல்லாம் நான் ஒரு காலத்துல சொல்றேன், அந்த ஊர் எது, என்ன மாதிரி, யார் அந்த ஆள், எப்படி நடந்தது அந்த பிரச்சனை, கோயில் என்ன நடந்ததுன்றெல்லாம் ஒரு காலத்துல சொல்றேன். இப்ப நான் அதை சொல்ல இல்லையான்னு சரியோ.
சரி சரி
நான் அந்த ஒரு ஒரு சாம்பிளுக்கு சொல்லிவிட்டான். அப்படித்தான் அந்த ஒவ்வொரு இடத்துக்குள்ள போய் ஒவ்வொரு ஆக்கள் பூந்துட்டு இந்த அதை வச்சு பெரிய ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருக்க வழி கிடைக்கல வேற பிரச்சனை என்ற விளைவுகள் தான் இது. இது கூட அவர் தனியா செய்த வேலையா இருக்காது, அவருக்கு யாரோ இங்கே இருந்து கொடுத்த கீ தான் உந்தலாத்துக்கு நடத்துது.
ம்.
அவர் மண்டதான் சொல்லுறேன். ஓகே அண்ணா, நீங்க கதைங்க.
கட்டாயம் கட்டாயம் நூறு வீதம் அப்படித்தான்.
ஓ, அவர் யாரு கீ கொடுத்தாலும் அவர் ஒரு மத குரு, ஒரு மத என்னன்னு சொல்றது, ஒரு ஆன்மீகவாதி இல்ல.
ஓகே ஓகே, வேற யாக்கள் கதைங்க.
அவருக்கு மூளை எங்க போனது?
ஏ இல்ல அவர் வந்து நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டு சாரி ஓ தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுல வந்து யூனிவர்சிட்டியில வந்து அவர் வந்து அவ்வளோ ஒரு பேர் பெற்றவர் வந்து என்ன அவ்வளோ பாடல்களுக்கு கம்பராமாயணத்தில் இருக்கிற அவ்வளோ பாடல்களுக்கும் தெளிவுபடுத்தி அவ்வளோ ஒரு சொற்பொழிவுகள் ஆற்றுற அவர் வந்து நான் சில வேளை யோசிக்கிறேன், இவர் காவி உடையோட வச்சு நீங்க கற்பனையை பண்ணி கொள்ளுங்க, இவர் ஏன் வந்து இப்ப திடீரென்று வந்து இப்படியான ஒரு வேலையை செய்கிறார், இவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ?
நீ ஒரு அர அன்றைக்கும் ஒரு மத குருவா இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு காலமும் இந்த அரசியலுக்குள்ள சாக்கடை வேலையில அங்கத்தைய மாதிரி இந்திய இலங்கையிலையும் பூர்த்துறதுக்கு இவர் முதலாவது ஆளா முயற்சிக்கிறார். தயவு செய்து அவர் அவற்றை இதை வந்து மிக ஒரு அழுக்குத்தனமான ஒரு வேலை உண்டு. அதை அன்றைக்கு நாங்கள் கண்டிச்சாங்க, இன்றைக்கு மிக மிக கேவலமான வேலை இலங்கையில. தயவு செய்து இது ஒன்றுதான் மிச்சமா இருக்குங்கிற சைவ ஆக்களுக்குள்ள வந்து இப்படியான கேவலமான வேலையெல்லாம் அவியல் நின்று செய்யக்கூடாது. அது மிக மிக கேடுகட்ட வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இவருக்கு என்ன பிரச்சனை இதுல? ஆ இவ்வளோ
அதான் அவருக்கு அவருக்கு வடிவ என்னைக்கு டாக்டர் கொடுத்துட்டார், விளக்கம் கொடுத்துட்டார்,
நல்ல குடுவை டாக்டர் மாத்திரம் நல்ல குடுவையா செம குடுவை அவருக்கு, நல்ல குடுவை.
குரு கொடுத்துட்டார்.
அது குறு மன்னிக்கணும் அந்த குறுக்குறதுக்கு.
இதோட இதோட கம்பன் கம்பன் பாரதி இதோட கதைக்க கூடாது.
இல்லை இல்லை, அது அ- கம்பன் பாரதி இல்லைன்னா அதே மாதிரி என்ன சொல்றது, அதுக்கு பின்னணியாக இவர் என்ன மன்னிக்குமரன் சொன்ன மாதிரி எல்லாரும் அதை அதைத்தான் கடைப்பிடிக்கணும். அதை வச்சு அவே தான் இவரை உசுப்பேத்தி விடுறது. விளங்கிட்டேன். இது ஒரு என்ன சொல்றது, ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒருத்தரை ஒரு ஒரு சமூகத்தை வந்து ஒன்றிணைக்கிறதுக்கு அதை வந்து கருவியாக பயன்படுத்தணும் அரசியலில். விளங்குதா? இப்போ ஒரு மதத்தையும் ப பயன்படுத்துறது ஒரு கருவியா, இப்போ எங்களோட நீங்கள் சொன்ன அந்த ஒரு இனத்தையும் பயன்படுத்துறது இதுதான்.
ஏ ஏ
மனித நேயத்தை பார்க்குறதுல அரசியல் வந்து தூய்மையானது. அதைத்தான் இன்றைக்கு டாக்டர் கொண்டு வந்து விட்டுருக்கிறார், தூய்மையான அரசியலை செய்ய போகிறோம். இப்போ இந்த தூய்மையான அரசியலுக்கு ப- எதிரியாக இருக்கிறது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வீதம் எல்லாரும். இப்போ இன்றைக்கு இன்று வரைக்கும் இந்த நாட்டில் வாழ்கிறதும் சரி, இன்றைக்கு செய்கிற கட்சிகளும் சரி, இன்றைக்கு ஆலயங்களும் சரி, மதங்களும் சரி, எல்லாமே இந்த தூய்மையை உண்டா என்னன்னு தெரியாது, மனித இனம் உண்டா என்னன்னு தெரியாது, மனிதனை மனிதனை மதிக்க தெரியாது, எல்லாருக்கும் போட்டி பொறாமை. இது வந்து கலியுகம். ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து இதுதான் உண்மை.
அதுதான் என்ன உண்மையில எனக்கு அந்த வெறுப்பு என்னன்னு சொன்னா எல்லாம் ஒவ்வொரு எடுத்துட்ட பாக்க எனக்கெல்லாம் வெறுத்து போடுறது.
ஆ
இந்த ஏன் சனம் இல்லாம இப்படி செய்யுது போட்டி புறான் ஷிட்.
இப்ப நான் கூட அண்ணா, நான் கூட இந்த அரசியல் இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் இருந்து போட்டி எல்லாத்துக்கும் விட்டுட்டு தான் நான் வேணாம்னு ஒதுக்கி போனேன். என்னோ தெரியா நான் டிக்டாக் வந்ததுக்கு வந்து நான் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்ன்றது தான் இந்த டிக்டாக் உண்மையில பயன்படுத்தினது. சும்மா வந்து ஜாலியாக கதைச்சிட்டு போவோம். எனக்கு வந்து திரஸ் என்னன்னா நான் போகிற பாதை வந்து வேறு. இப்போ அந்த இதுக்குள்ளே வந்து நான் ரிலாக்ஸாக இருக்கணும், எனக்கு வர டென்ஷனை குறைக்கிறதுக்கு இதில் வந்து ஜாலியாக கதைச்சிட்டு போகணும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து இதுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குது இப்படி அர்ஜுனாக்கு. ஆனால் அர்ஜுனா நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் அர்ஜுனா கேட்கிறபடியா எனக்கு அர்ஜுனால பிடிச்சிருக்குது, அர்ஜுனாவை சப்போர்ட் பண்ணுறேன், இவ்வளோ தான்.
ஐயா
அர்ஜுனா இப்போ நான் நினைக்கிறத என்னால் செய்ய முடியாது, அப்போ நான் இங்கே போய் அங்கே போய் செய்யலாம், செய்ய முடியாதுன்னு இல்லை, செய்யலாம். எனக்கு அது இல்லை.
இல்ல இப்போ ஒன்றும் செய்கிறாங்களான்னா அவனவன் அன்னைக்கு ஒரு தான் பாக்குறேன், இதுக்குள்ள வந்து எந்த போட்டோ போட்டு கொண்டு வந்து கீழே வந்து எழுதி கொண்டு இருக்கிறாங்க. என்ன செய்யற சொல்லுங்க பாப்பா. அப்ப வேதுவியெல்லாம்
அதான் அப்போ அவங்களுக்கு இதான் இதான் இதெல்லாம் என்ன சொல்றது. இப்போ இதால் இப்படியான சமூகத்தை என்ன தனக்கு இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அதை செய். இப்போ அர்ஜுனா நேரா சொல்லுது இதான் நான் செய்கிறேன், அதே மாதிரி நீ உருவாகு, நீ செய். இப்போ இதில் வந்து எல்லாரும் தங்களோட தங்களோட உண்மையை சுயரூபத்தை கதைக்கிறீங்க. நீங்கள் இந்த டிக்டாக் நான் முந்தைய வெறுத்து எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேரும் சொன்னேன், நீங்கள் ஏன் பொய்யான பேரில் வாரீங்க, வராதிங்க, உண்மையான பேரில் வாங்க, நேர்மையாக இருங்க. ஒரு சமூக அரசியல் கதைக்கிறேன்னா நேர்மையாக இருக்கணும். நான் வந்து இதான் இப்போ நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, அதே மாதிரி நான் உண்மையில சொல்கிறேன். எழுபத்தேழாம் ஆண்டு நான் முதல் முதல்ல கலவரத்தில் வெட்டி எங்களோட குடும்பத்தை ஆறு பேரையும் அப்பா வந்து கச்சேரியெல்லாம் வேலை செய்தவர் என்ன. அப்போ அது ஒரு கடைசியாக அந்த எல்லா நாண்டு அந்த மன்னர் ஆட்சியிலே கடைசியாக விட்டுட்டு போன அந்த பொலோனர்வையும் அன்றாவது தான் நான் பிறந்தேன் கடைசியாக. அப்போ அந்த இதை வந்து எங்களோட அப்பா வந்து கட்சியில் வேலை செய்ய கடைசியாக அப்பாவை அங்கே அழிக்க வேணும், வெட்டணும். அப்போ வந்து தெரியும் தானே. அப்போ என்ன சொல்கிறது, வாள்வெட்டு குழுக்கள் அப்படியே காடையர் தான் இருந்தவங்க. அந்த காடையருக்கு வேறு இதே அந்த கடைசியாக இருந்த தமிழாக்களை வெட்டி கொல்லணும்ன்றிருக்கு ஒரு கட்சி, அதாவது அந்த கட்சியை பேரை சொல்லல, அது இப்போ இல்லை இல்லாமல் போயிட்டு அந்த கட்சி தோற்றதுக்காண்டி எங்களே வெட்ட வேணும்னு சொல்லி இந்த கணேசந்திர குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லி வழி வழிகிட்டு தான் கடைசியாக காப்பாற்றினது அதே இன மக்கள் பக்கத்து வீட்டுக்கார். இப்போ இங்கே தான் மனித நேயம் இருக்குது, விளங்கிட்டா.
ம்
இப்போ நான் அவன் தன் அரசியலுக்காண்டி எங்களை பயன்படுத்தியிருக்கான். அப்பயே எனக்கு விளங்கிட்டுது இந்த இனத்தை வந்து அழிக்கிறதுக்கு அரசியல் தான் ஒரு இதாக இருக்குது, அதை வச்சு தான் பயன்படுத்தியிருக்கிறான். அதை தெரியாமல் தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு அகதியாக இதுகள் எல்லாம் வந்து நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டு போகிற இதெல்லாம் இந்த அரசியல் தான். அரசியல் சாக்கடையை சுத்தமாக்குறது தான் இன்றைக்கு அர்ஜுனா வந்திருக்கு. இதுதான் எனக்கு நான் சொல்கிற கருத்தும் என்னுடைய ஆதங்கம். இப்போ சில சிலங்களை நான் இப்போ கதைக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த பழைய இது எனக்கு என்ன அந்த ஏழு வயதில் இருந்ததுன்னா அழியாது. ஒரு பால இப்போ நீங்கள் சின்னதில் படிச்சிருப்பீங்க, இது என்ன செய்தாலும் அந்த மனதில் தாக்கம் பெறும். இப்போ ரவரனுக்கெல்லாம் சொல்லிக்க எனக்கு கண்ணால் உண்மையில தண்ணி ஓடுது. ஏனெண்டா அவர் அந்த சின்ன வயசுல அந்த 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 அவருடைய மனதை தாக்கி இருக்க மாட்டேன் உண்மையா.
உண்மை உண்மை அது இவ்வளவு தூரத்துக்கு அந்த விஷயம் வந்து உண்மையில மயிர்கூச்சரி தானே, எப்படியான ஒரு இதா ஒரு குடும்பமாவே இருந்திருக்கிறோம்னு சொல்லி அப்பா.
இப்போ நாங்கள் இவ்வளோ ஓ இப்போ அப்படி இருக்கேக்க இப்போ எனக்கெல்லாம் அந்த ஏழு வயதில் ஆனால் நான் ஒளிச்ச எப்படி தெரியுமா, ஒரு கபோர்ட்டுக்கு ஒரு ரூமுக்கு போய் கபோர்ட்டுக்கு ஆறு எங்கள் அக்கா நாலு அக்கா மேலே ஒரு அண்ணா நாங்கள் இவ்வளோ பேரும் அம்மா அதை வச்சிருக்கோம். ஏன்னா இந்த குடும்பத்தை வெட்டணும்னு பக்கத்தில் வந்து தேடுறா, எனக்கு க கேட்குது சத்தம், அங்கே வந்து தேடுறாங்க. இங்கே வந்து அந்த குடும்பம் சொல்லி இல்லை இங்கே கணேசிங்க ஃபேமிலி இல்லை அவை எல்லாம் போயிட்டோம் கச்சேரிக்கு போய் அங்கே போய் வவுனியாவுக்கு போயிட்டோம் பஸ்ஸில். அப்போ அப்படி அந்த செய்தவனும் அதே அதே இனம் தான். ஆனால் அது காடையர். அப்போ மனித இப்போ என்ன சொல்கிறது, இப்போ எங்களோட இனத்திலேயே எங்களுக்கு துரோகம் செய்கிறாக்கள் இருக்கு, மற்ற இனத்தில் துரோகம் செய்கிறதுக்கு இருக்கு இல்லையா?
இல்ல.
இப்ப இதுதான் அந்த அதை வந்து அரசியல்லாம் வளர்த்திருக்கு. இந்த அரசியலை இன்றைக்கு உடைச்சி கொண்டு போறது. இதை மட்டும் தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. அரசியல் அரசியல் சாக்கடை அரசியல் வேணாம். இப்ப அர்ஜுனாவுக்கு துணை நிற்கிறதுக்கு உண்மையான நான் காரணம் இந்த இந்த அரசியலை துடைச்சாலே நீங்க நான் இந்த சு- எல்லா மக்களும் சுபீட்சமா வாழலும். அதுதான் உ- உண்மையான இது.
இதுக்கு இவர்தான் சரி. இவரை இவரை விட்டால் அதுதான் சரி.
ஆ இதுதான் சரி. இதை விட்டா எங்க என்ன இது வரைக்கும் பாத்தீங்க எங்க போனோம்?
எங்க எடுக்கிற நீ ஒரு தங்கம் இனிமேல் உண்மையில இப்படி ஒரு ப- உண்மையான ஒரு இது வந்து சீரியஸா சொல்லுவார்.
ஆ எடுக்க இயலாது.
சுத்த தங்கம்ன்றது எங்கட டாக்டர் தான் சீரியஸா சொல்றேன். ஒரு மாட்டு கருத்தை வைரம்.
தங்கம் இல்ல வைரம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். வைரம் அதான் நான் எழுதியிருக்கேன் போய் வைரத்தை
ஏ, அத அதை நாங்களும் மாத்திட்டோம் அப்படி வைரம் என்று சொல்லி. உண்மையா அந்த பிள்ளைய பற்றி அவர் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் பாத்தீங்களா என்ன மாதிரி?
இல்ல வைரத்தை வைரத்தை பெ
அஹ், அத இதண்டைக்கு ஒரு சரியான ஒரு வேதனையா இருந்தது என்ன உண்மையில வந்து அந்த டாக்டர் சொன்னார் வந்து தான்.
உண்மையா நான் அதை எழுதி நான் எழுதி நான் வைரத்தை பெற்றெடுத்த தங்க பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆனா டாக்டர் ஒன்றே ஒன்று என்ன எந்த ஆசை டாக்டர் வந்து முதலமைச்சர் ஆகணுமன்றதான் என் ஒரே ஒரே குறிக்கோள் அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும். அஹ் அதே சமயம் அந்த அரசியல் நல்லா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல நேர்மையான புள்ளி ஒன்று இருக்கிறா சேர்ந்து ஒரு நல்ல அரசியலுக்குள்ள கொண்டு போவோம்.
அதான் உண்மையா இதை வந்து இப்ப இப்ப கடத்தி இப்ப அண்ணா வேணா எனக்கு ஆசை அதே மாதிரி ஒரு பத்து அர்ஜுனா மாதிரி இந்த உலகத்துக்கு வந்தாலே இந்த எங்கட இதுக்கு வந்தாலே காணும். அதே மாதிரி அவை அவர் அடுத்த கட்டத்துக்கு கொடுத்துட்டு போற அவை நடத்திக்கணும். ஆனா இதுக்கு நாங்க தூய்மையா இருக்கணும். என்ன சொல்றது, இப்ப நான் வந்து சாக்கடையா இருந்து கொண்டு நான் வந்து நேர்மை இல்லாம இது இல்லாம இப்ப இன்றைக்கு அவர் இன்றைக்கு உங்களை ஃபேஸ்புக்கில் விட்டுருக்காரு. நீங்க அந்த கட்சியில இணையுங்க, இணையறதுக்கு எனக்கு எல்லாம் தாங்க. உண்மையில நீங்க படிக்க தேவையில்லை. ஆனா உண்மையும் நேர்மையும் விசுவாசமும் இருக்கணும். இந்த மூணு தான் அவர் கேட்டிருக்கிறார். அப்படி அதைத்தான் நான் சொல்றேன்.
Yeah.
இந்த இந்த தளத்துல வந்து கதைக்கிறார்களும் உண்மையும் நேர்மையும் விசுவாசமும் இருந்தா வந்து கதையுங்க. அரசியலை வடிவா இந்த குடும்பமும் வடிவா போகும். அதை விட்டுட்டு இந்த பொய்யான கருத்துக்கள் ஃபே ஃபேக் ஐடியில் வந்து எழுதி குழப்பி ஏன் உங்களோட டைமையும் வேஸ்ட் ஆக்கி மற்றவரையும் கொடுக்குற உங்களுக்கு என்ன ஒரு சுய ஒரு உங்களுக்கு என்ன அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குன்னா எவ்வளோ இடக்கணும் சந்தோஷம். அங்கே போய் டான்ஸ் ஆடுங்க இதுன்னுங்க, அல்லது திருவண்ணாமலை எங்கே போய் டான்ஸ் ஆடி அப்படி போய் கல்யாணத்துக்கு போங்க. அதுக்கு இருக்குது இருக்கிற இடங்களுக்கு போங்க. ஆனால் இந்த தூய்மையான இடங்களுக்கு வந்து இதை வந்து பாலடிக்க நினைக்காதீங்க. யாரும் இந்த ஃபேக் ஃபேக் ஐடியில் கீழே வந்து எழுதுறாக்கள் தயவு செய்து அதை அதை நிப்பாட்டுங்க. நீங்களும் உங்களுக்கு குடும்பம் இருக்குது, எழுதுங்க.
மனச்சாட்சியோட எழுதுங்க. இப்ப ப- இங்க வந்து இது ஒரு ஆலயமா சீரியஸா நாங்களும் ஒரு ஆலயமா தான் போறோம்.
உங்களுக்கு தெரியாட்டி கேளுங்க.
இதுல இருக்கிற ஒவ்வொரு தரம் ஆலயத்துக்கு சரியான ஆட்கள்.
உங்களுக்கு தெரியாட்டி கேளுங்க. அதில் என்ன பிள்ளையாண்டா எங்களை தெரிஞ்சா சொல்லுவோம். அதுக்காண்டி உங்களோட டைமை வேஸ்ட் ஆக்கி மற்றவங்க மனதிலையும் நோவடிக்க அப்படி நல்லவங்க மனது நொந்தா அது திருப்பி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கே திருப்பி காட்டு. இப்போ நீங்கள் தான் கஷ்டப்படணும். அது அது வேணாம்.
உண்மை.
என்ன ஏன்னா நாங்கள் நாங்கெல்லாம் பட்டுட்டோம், பட்டு தெளிஞ்செல்லாம் போயிட்டோம். அப்போ எங்களுக்கு முக்கியம் உண்மையான உண்மையான நேர்மையான அரசியல், தூய்மையான இதுதான் எங்களுக்கு வேணும். இதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி வேற ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை நான். மற்ற பிரான்ஸ் தமிழன் கதையுங்கோ, கதையுங்கோ.
தம்பி நிலாந்தன் நிலாந்தன் நிக்கிறார் எங்கட.
நான் கதைச்சிட்டேன். சுரேஷ் அண்ணா, நான் கீழே ஒரு நேரம் அவரால் எடுத்து அந்த இதுக்கு கதைங்க.
ஓகே ஓகே தம்பி நிலாந்தன் கதைங்க.
ஓ வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரகுராமண்ணா எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஈசன் அண்ணாக்கள்.
வணக்கம் வணக்கம்.
இதுல எந்த கருத்து வந்தோன்னா, குறிப்பாக வந்து மத தலைவர்கள், அதில் இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், அதில் பௌத்த மதமாக இருக்கலாம். இந்த மதத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அரசியலில் வந்து ஈடுபடுறது வந்து முற்றாக இலங்கை ஜாப்புல ஒரு திருத்தத்தில் கொண்டு வந்து இவங்களை மு முழுதும் முற்று முழுதாக இவங்களை நிப்பாட்டணும் அண்ணா. ஏன்னு சொன்னால் காரணம், இவங்க வந்து இவங்களோட கருத்துக்களை வந்து பெரும்பாலான மக்கள் வந்து, அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் பெரும்பான்மையாக வாழ்கிற இந்து மக்கள், அதே போல் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவுல பெரும்பான்மையாகவோ நடுநிலையாக வாழ்கிற கிறிஸ்தவ மக்கள் கூட பொதுவாக இந்த மத தலைவர்கள கருத்துக்களை உள்வாங்கப்படுறதால வந்து அவங்க கூடுதலாக அந்த கருத்துக்களை வந்து கேட்டுக்கொள்கிறாங்க, செவிமடுக்கிறாங்க. ஆகவே எது சரி புல எதுன்னு இல்லாமல் எங்களுக்கு ஒரு மத தலைவர் ஒருத்தர் சொன்னா சரி அப்படின்னு சொல்லி அந்த கருத்தையும் வந்து அவங்க பெரும்பாலா அரசியல்வாதிகள் சொல்றதை விடையும் வந்து கூடுதலாக மத தலைவர்கள் வந்து சொல்லும்போது இவங்க அடுத்தது கடவுளுக்கு சேவை செய்கிறார்கள், இவங்களோட கருத்தை நாங்கள் கட்டாயம் கேட்கணும்னு சொல்லி அப்படி ஒரு கருத்தை உள்வாங்கி வந்து அந்த கருத்தை வந்து அவங்க செவிமடுக்கிறார்கள். உண்மையாகவே வந்து இந்த அரசியல்ல வந்து நல்லா செய்து கொண்டு போற ஒரு நல்ல பண்பான அரசியல் தான் இலங்கைக்கு தேவை இப்ப. அதாவது வந்து இப்ப நம்மட டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர் ஐயா செய்கிற மாதிரி தான் எல்லா செயற்பாடுகளும் இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா கடந்த அரசியல்வாதிகள விமர்சனங்களை தாண்டி இப்ப என்ன காரணத்துக்காக இப்ப டாக்டரை எல்லாரும் விமர்சித்து கொண்டிருக்கிறாங்கன்றது தெரியாம இருக்குது. குறிப்பா இவங்கெல்லாம் ஒரு பின்னணியை பார்த்தா ஒரு ஏதாவது ஒரு பக்கமான நிகழ்ச்சி நிரலுக்கு கீழே இருப்பாங்க. அதுல குறிப்பா நான் விரல் நீட்டி சுட்டி காட்டிக் கொள்றேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து நீங்க பாத்தீங்களா இருந்துன்னு சொல்லி சொன்னா கோட்டாபாய ராஜபக்சோட ஜனாதிபதி இந்த இந்த முடிஞ்சதுல நான் சொல்ற பழையது அந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து கோட்டாபாய ராஜபக்சவுக்கு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் வந்து ஏன் கத்தோலிக்க கர்தினால் மெல்கம் ரஞ்சித் கூடிய ஆதரவளிச்சிருந்தார். அப்ப அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப இவங்க வந்து மதத்துக்குரிய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறவங்க வந்து மதத்திர வேலைகளை மட்டும் செய்து கொண்டு போன அரசியல் தலையீடுகள் இல்லாம தங்களோட சேவைகளையும் மனித மனிதத்துக்குரிய இதைகளையும் செய்து கொண்டு போறது வந்து உண்மையாவே நல்லது. அதை வந்து மக்கள் உண்மையா வரவேற்பாங்க. ஆகவே இதுல இருந்து இவங்க அரசியல்ல இருந்து குழப்பி கொள்ளாம எந்த தனிப்பட்ட கருத்து வந்து இவங்க மதத்தின் மூலமா மதத்துல என்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கு, இது கெட்ட விஷயங்கள் இருக்குன்னா அதை செய்து கொண்டு போனாங்கன்னா மிகவும் சிறந்ததா இருக்கும். இடைவெளி இல்லாம மற்றாக்களுக்கும் நான் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்து கொண்டு நான் இது செய்யறேன்னா இதான் இந்த தாழ்மையான கருத்து.
இதில் என்னன்னா, இன்றைக்கு நான் அதில் பார்த்தேன், ஆஹ் அவர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து அஹ் எங்கட குமார் பொன்னம்பலம் அவற்றை ம- மறைந்த அவர் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார். அதில் மாற்று கருத்தில் அது நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு மாமனிதர் தான். அஹ் மகனை மாதிரி இப்போ இப்போ இருக்கிற மாதிரி கஜேந்திரனை மாதிரி அவர் இல்லை. வந்து அருமையாக தமிழர்களுக்காண்டி குரல் கொடுத்த ஒரு நல்ல மனிதன். அஹ் எங்கட தலைவராலே மாமனிதர் பட்டமும் வழங்கப்பட்டது. அது இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளால ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்க என்னன்னு சொன்னால், டாக்டரை வந்து எதிர்க்கிறதுக்கு உள்ளுக்குள்ளால கூட்டு வேலையெல்லாம் சேர்ந்து ஆஹ் சில இடங்கள்ல வந்து அஹ், நேர்முகமா இதன்றதுக்கு வந்து தனித்தனியாக நிற்காம சேர்றதுக்கான இதுகள் நடந்து கொண்டிருக்கின்றத அதுல இருந்து சில விஷயங்கள்ல இருந்து அனுமானிக்கக்கூடியதாயும் இருக்குது. ம்.
இதுல உண்மையா ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன்.
ம்.
இந்த சாதி என்ற ஒரு வெளிப்படையாக வைக்கிறேன். சாதி என்றதை பதிவு செய்யற ஒரு ஆள் இந்த விஷயத்துக்கு வெளிப்படையா வர சொல்லுங்க.
Yeah.
அது இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு நான் உண்மையில வாயால சொல்லல, கடைசியா இருக்கிற ஒரு சமூகம், அந்த சமூகத்திலேயும் ஒரு வரையறுக்கப்பட்ட சாதி இனங்கள் இருக்குது. அந்த குறைஞ்ச சாதியை கட்டுறதுக்கு அந்த சமூகத்தில் இருக்கிற தயாரா இருக்கணுமோ? எனக்கு யாராவது வெளிப்படையால பதிவு சொல்லுங்க. சாதியம் கதைக்கிற ஆறாவது ஓகே, ஒரு ஒரு இனத்துல வகுக்கப்பட்டிருக்குது, இப்படி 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 என்ற ஒரு வகுக்க வகுக்கப்பட்டிருக்கு. நான் அந்த அந்த இதுல சொல்லி எனக்கு தெரிஞ்சதை சொல்லலாம், நான் சொல்லல, அதை தவிர்த்து போறேன். இறுதியா இருக்கிற ஒரு இனம், அந்த இனத்திலே உதாரணமாக எக்ஸ் என்று எடுத்தோம்னு சொன்னா அந்த எக்ஸ்ல பேருந்து எக்ஸ் ஒன்று, எக்ஸ் ரெண்டு, எக்ஸ் மூணு இருக்கும். அந்த எக்ஸ்ல இருக்கிற ஆட்கள் எக்ஸ் மூன்றை செய்யறதுக்கு தயாரா இருக்கணுமோ? நான் பகிரங்கமா அழைப்பு விடுறேன், நான் தயாரா இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தான் வளர்த்திருக்கிறேன். இனி தீர்மானிக்க வேண்டியது என்னுடைய பிள்ளைகள். நான் வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறேன், என்னுடைய மாமாவோட கதைச்சாப்புற சொல்லியிருக்கிறேன், என்னுடைய மகன் இன்னொரு ஆணை கொண்டு வராத வரைக்கும் நான் கவலைப்பட போறேன். என்னுடைய மகன் இன்னொரு ஆணை கொண்டு வந்தா தான் நான் ஓஹோ கொண்டு கத்தி அழுவேன். இப்படி ஒரு தளம் இருந்தால் இந்த தளத்திலே வந்து நான் அந்த துன்பத்தை சொல்லி அழுவேன். ஆனால் என்னுடைய மகன் ஒரு மகளை ஒரு அது ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் எனக்கு அதுவே சந்தோஷம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து நான் அந்த மாமாவோட கதைச்சா பிறகு.
Yeah.
ரெண்டாவது, நாங்களும் புலம்பெயர் தேசத்துல நாட்டுல வாழ்ந்த நாங்கள், எங்களுக்கு ஒரு தனித்துவம் இருந்தது, வாழ்வியல் இருந்தது, கட்டமைப்பு கட்டமைப்புகள் இருந்த நாங்கள். அர்ச்சுனாண்ட அப்பா என்ன சொன்னாரோ அதை தான் எனக்கும் சொல்லி வளர்த்தவர். சில சில விஷயங்களை நாங்கள் அவதானமா இருந்த நாங்கள், எச்சரிக்கையா இருந்த நாங்கள், ஒன்றி போனாங்கள், அதுல மாற்றி கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் தாயும் என்ன குருவும் தா ஒரு வசனம் டக்குன்னு எனக்கு வருது இல்லை, தா தாரமும் குருவும் எங்கட கையில இல்லை,
தலைவி தலைவிதிப்படியே. Yeah.
தாரமும் குருவும் தலை விதிப்படிதான். அதால நாங்கள் இதை பற்றி பெருசா அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவையில்லை.
Yeah.
அடுத்தடுத்த நோக்கத்தை நோக்கி பயணிப்போம். ஆனால் உண்மையா சித்தார்த் நான் அவர்கிட்ட வீடியோ பார்க்கிறேல, ஆனால் எனக்கு ஒரு வலியா இருந்தது. அவரை அவர் ஒரு கேள்வியை கேட்க எனக்கு நியாயபூர்வமாகப்பட்டது. அவர் அரசியலுக்காக செய்தாரா தனிப்பட்ட ரீதியாக செய்தாரா எனக்கு தெரியாது. ஆனால் அவரை கோயிலுக்கு விடாம மறைச்சு வச்ச சமூகம் தான் நாங்கள். நான் அதை நான் அதை மறுக்கிறேன், ஏற்று ஏற்றுக்கொள்றேன், மறுக்கிறதுக்கு அப்புறம் ஏற்றுக்கொள்றேன்.
ம் அதான் இப்போ
ஏன்னா அந்த அப்படி ஒரு இனம் ஒரு காலத்துல எங்களோட கோயில்ல வந்து சாமி தூக்கி எல்லாமே வாழ்ந்தாக்கள் நாங்க நேரம் பார்த்து நாங்கள்.
இல்லைண்ணா இப்போ
இன்றைக்கு இதே கோயில்ல எங்களோட இடங்கள்ல அதை போய் அக்செப்ட் பண்ணினமா இல்லையா எனக்கு தெரியாது. நான் பதிமூணு வருஷமா இங்கே இருக்கிறேன். அந்த இனத்தின் வெளியை நான் உணர்ந்து கொள்றேன். அந்த இனத்துல நானும் ஒரு ஆளா இருந்திருந்தால் உண்மையிலேயே அது ஒரு மகா பெரிய வெளி. அதை வகுத்ததாருன்னு சொன்னால் இந்த வடக்கு பிராமணிய கூட்டம்.
ம்.
அதனாலதான் நான் இந்த ஆலயங்கள் எங்களை எங்களுக்கானது, தெய்வங்கள் எங்களுக்கானது, வழிபாடு எங்களுக்கானது. ஆனா வழிபாட்டு முறை அவர்களுக்கானது என்றதை நான் முற்றாக மறுக்கிறேன். ரெண்டாவது இன்னொன்று சொல்றேன், ரெண்டு மாசமா எங்களுடைய அம்மா ரோட் ரோட்டா அலைஞ்சவா.
எஸ்.
அர்ச்சுனான்ற ஒரு ஆளை தூக்கி வச்சுக்கொண்டு பண்ட தெருப்பில இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் எங்களுடைய அப்பாவும் இல்லை, என் அம்மா ரோட் ரோட்டா அலைஞ்சவா. என் அம்மா ரோட் ரோட்டா அலைஞ்சுதான் ரெண்டு பிள்ளையையும் மீட்டவா, என்னையும் அண்ணாவையும் மீட்டெடுத்தவா. தெல்லிப்பழ மகாஜனா கல்லூரியில படிச்ச அனைவருக்கும் தெரியும். அந்த காலப்பகுதியில் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல எண்பத்தி எட்டுல வாழ்ந்தவைக்கு தெரியும். நாங்கள் கடத்தப்பட்டு இல்லை என்றே எங்களை சொல்லியாச்சு. பதிமூன்று இபிஆர்எஃப் அமைப்பு சேர்ந்தவர்கள் விடுதலை புலி அமைப்பால தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதே நேரத்துல நாங்களும் கடத்தப்பட்டாங்கள். எங்களுடைய அம்மாவுக்கு சொல்லியாச்சு, பதிமூன்றோடு சேர்த்து பதினஞ்சாவது கூட பிள்ளைகளை மெரிச்சாச்சு என்று. ஆனா என்னுடைய அம்மா ஏதோ ஒரு நம்பிக்கையில ஏதோ ஒரு தனித்துவத்தோட ரெண்டு மாசம் அலையில நனைஞ்சுதான் எங்களை மீட்டவா சொல்லி போட்டு எங்களுடைய அப்பாவை கொண்டு வந்தா தான் எங்களை விடுவோம் என்று. இன்றைக்கும் சொல்றோம், எங்கள் அஞ்சு பேருக்குமான தனித்துவத்தை இந்த உலகத்துல எவராலையும் உடைக்க இயலாது. உடைக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் பெற வேணும். நான் சவாலா விடுறேன் இந்த சமூகத்துல, என் இனம் சார்ந்த என் மக்கள் சார்ந்த எங்களோட சமூகத்துக்கு சொல்றேன், எங்களோட சகோதரத்துவத்துக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தணும்னு சொன்னால் அது யாராலையும் முடியாது என்று சொன்னால் என்னுடைய அப்பா அதை சரியா எங்களை வழிநடத்தி சென்றிருக்கிறார். பணத்துக்காகவோ பாரபட்சத்துக்காகவோ அரசியல் கொள்கைகளுக்காகவோ நாங்கள் விட போறாக்கள் இல்லை. அதை மட்டும் இந்த சமூகத்தை சொல்லிக்கொண்டு கடந்து செல்வோம். எங்கட பிள்ளைகள் எங்கட வாழ்க்கை புலம்பெயர் நாடுகள்ல இன்றைக்கு அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகள்ல எங்களுக்கு வாழ்க்கை கணக்கை கட்டு தந்திருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாங்கள் பண்பாடு கலாச்சாரம் என்று சொல்லி தேவையில்லாத ஒரு வாழ்வியலுக்கு நின்று கொண்டுதான் இதை உடைக்கிறோம். அதை புலம்பெயர் சமூகத்துக்கு வடிவா தெரியும். நாட்டில் அதை கொண்டு வரத்துக்கு காலம் தேவை. கடந்து செல்வோம். அஹ் சந்தோஷமா எங்களோட பயணத்தை செய்வோம். இந்த தளம் என்றைக்கும் இந்த மக்களுக்கான சமூகத்துக்கான அர்ச்சுனாக்கான தளமாக என்றைக்கும் இருக்கும். நான் இன்றைக்கும் தனித்துவமா சொல்றேன். சுரேஷ் என்ன சுரேஷை பற்றி எனக்கு வடிவா தெரியும். ஒன்றில் சுரேஷ் இந்த உலகத்தை விட்டு போனா வழிய மற்றும்படி எங்களை சிந்தனை மாறாது. நன்றி.
Thanks அண்ணா. ஐட்டம் இதை thanks அண்ணா. நன்றி அண்ணா. நாங்கள் இன்றைக்கும் உண்டா நாங்கள் ஒரே குடும்பமாக தான் உங்களோட குடும்பத்தில் நானும் ஒரு சகோதரராகி உங்களோட கதையில இதெல்லாம் கேட்டோடனே நான் இருக்கிறேன். ஐயன் அப்படி ஒன்று பிறந்திருக்க கூடாதான்றேன். ஏன்டா எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க இல்லை. அதை நினச்சா எங்களுக்கு புறாண்மையாக இருக்கு.
தொடர்ந்து பயணிப்போம். இப்ப வரைக்கும் சுரேஷோட தனிப்பட்ட இதுல கூட நான் போன் கதைச்சது குறைவு, அவரும் என்னோட கதைச்சது குறைவு.
நன்றி அண்ணா.
ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற புரிந்துணர்வு தான். முதல் தளத்துல இருந்தார்களுக்கும் இடையில அதே இதே புரிந்துணர்வோ, அவை தவறாக பயணிச்சினா தவறாக வெளியில போயிட்டோம். நாங்கள் அதே புரிந்துணர்வோட எங்களுக்கான சிந்தனையோட நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். மிக ஆளுமையாக இந்த தளம் பயணிக்கும்.
Thanks.
காத்திருப்போம். எல்லா அர்ச்சனா எனக்கு எனக்கு அர்ச்சனா எனக்கே சோதனை வைக்கிறேன். வெளிப்ப
ஆமா, அது பயங்கர சோதனையா, பயங்கர மாஸ்டரோட
நான் நான் கொஞ்சம் கதைக்கலாமா
எனக்கே சோ
மாஸ்டரா
வீரசிங்கம்?
எனக்கே எனக்கே சோதனை வைக்கிறார,
பரசுராமர்
நான் கொஞ்சம் கதைக்கட்டா
எனக்கே சோதனை
பரசுராமர்.
வீரசிங்கம்
ரகுராமண்ணா அவர் பரசுராமர், நீங்க அர்ஜுனா நினைக்கிறாங்க.
ஆமா
வீரசிங்கம்
ஆமா, என்னையே சோதனை வச்சுதான் தெளிவு செய்கிறார். அந்த சோதனையில ஒரு கட்டம் மட்டும் தான் இப்ப பாஸ் பண்ணியிருக்கேன் நான்.
நான் கொஞ்சம் கேட்க.
வடிவா சொல்றேன், அது யாருக்கு யாருக்கு தெரியும்னு சொன்னால் இதுல வந்து பிரகாசனைக்கு மட்டும் தெரியும்.
ஆ.
அதுக்கான ஆரம்ப நட பக்கங்கள் நடந்திருக்குது. எல்லாருக்குமான பரீட்சை களம்தான் நடக்கும். அந்த பரீட்சையில பாஸ் பண்றதும் பாஸ் பண்ணாததும் அவையவைய பொறுத்தது. நான் ஒரு கட்டத்துக்கு போயிருக்கிறேன், அடுத்த கட்டத்துக்கு சுரேஷும் பெறுவார். இதை தளத்தில் இருக்கிறார்களும் பெறுவினம். சந்திப்போம்.
நன்றி அண்ணா. இல்ல அக்காண்டு கேட்டவா வீரசிங்கம் அக்கா வீரஸ் ஆ ஆ
ஆ ரைட் ரைட். அக்கா இல்லை, நான் இல்லை இல்லை நான் நான் வந்து கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். ம், ந- நல்ல இது ம், அர்ச்சனா வந்து ம், நல்ல இதில் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஆ, அண்ணா அண்ணா சாரி அண்ணாவா.
நான் அவர் அவர் வந்து பாராளுமன்றத்தில்.